மீனா செஞ்சது ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கலாம், இவங்க கிட்ட இருந்து பணத்தை திருப்பி வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அதற்கான என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதை முடிவெடுத்து நடத்துறாங்க. ஆரம்பத்துல மீனா கிட்ட வந்து ரெண்டு பேர், அதாவது மீனா கிட்ட வேலை பார்த்தவங்க மீனா கிட்ட வந்து பணத்தை கேட்கறாங்க. எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. நீ எப்பயும் காசு கரெக்டா கொடுத்துருவ அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனா இப்போ எங்களுக்கு பணம் தேவைப்படுது, என்னோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு அக்கா சொல்றாங்க. இன்னொரு அக்கா பாத்தீங்கன்னா, நான் வந்து கடன் வாங்கியிருந்தேன்ப்பா, அந்த கடனை திருப்பி கொடுக்கணும், அதுக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களோட கருத்தை சொல்றாங்க. இப்படியாக்க சொல்ல மீனா வந்து கன்ஃபியூஷன் ஆகுறாங்க. என்னடா பண்றது, இவங்க வந்து பணம் கேட்குறாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்ம மீனா சரி இப்போதைக்கு அவங்ககிட்டயும் பணம் கிடையாது, கையில காசு கிடையாது, என்ன பண்றது, சரி நீங்க என் கூட வாங்குக்கா, நான் வந்து உங்களுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அவங்க அம்மாட்ட போய், அம்மா இந்த மாதிரி பணம் தேவைப்படுதுமா, எனக்கு கொஞ்சம் பணம் கொடு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க பணம் கேட்குறாங்க. அவங்க அம்மா கிட்டேயும் ஒரு ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது, இந்த அம்மா இவ்வளவுதான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல சத்யா கையிலேருந்து கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு, சீதா கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க. இந்த எல்லா பணத்தையும் வாங்கி வந்தவங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இந்தாங்கக்கா இப்போதைக்கு நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு வந்து இங்க ஒர்க்கு இன்னும் பணம் வரல, மண்டபத்துலேருந்து இன்னும் பணம் தரல, பணம் தந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்றேன், பேலன்ஸ் அமௌண்ட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. சரி இப்பயும் அவங்களுக்கு போதும்ப்பா, எங்களுக்கு போதும், நீ கொடுத்த வரைக்கும் எனக்கு போதும், இப்போ இவ்வளோதான் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ சீதாவோட அம்மா, அதாவது நம்ம மீனாவோட அம்மா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னம்மா அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது எப்படின்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி மீனாவை பார்த்து கேட்க, மீனாவுக்கு ஏன்னா மீனா இன்னும் முடிவு பண்ணலை, இவங்க கிட்ட எப்படி பிளான் பண்ணி பிடுங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருக்குது, பட் வந்து அதை அவங்க முடிவு பண்ணலைன்றதுனால இல்லம்மா இனிமே தான் பண்ணணும், நான் வேற ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஐடியாவை சொல்ல, அப்ப மீனா, சத்யா, சீதா, அப்புறம் அவங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்போ மீனா வந்து சீதா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீ சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு மண்டப ஆர்டர் ஒன்று இருக்குது பண்ணி தர்றீங்களா அப்படின்ற மாதிரி கேளு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சீதாவும் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்குதுமா பண்ணி தரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க சிந்தாமணியோட வாய்ஸ் ரெக்கார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த வாய்ஸ் தான் அவங்களுக்கு தேவை. டக்குன்னு வந்து இந்த வாய்ஸை நேரம் என்ன பண்றாங்க அப்படின்னா மீனா சுருதி கிட்ட கொண்டு போறாங்க. சுருதி கிட்ட போய் உதவின்னு கேட்குறாங்க. சுருதி நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சொல்லுங்க மீனா என்ன உதவி அப்படின்ற மாதிரி சுருதி கேட்டு, இந்த மாதிரி இவங்க வந்து என்னோட பணத்தை ஏமாத்திருக்காங்க, அந்த மேனேஜரும் பிளஸ் வந்து இந்த சிந்தாமணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்திருக்காங்க, அதை திரும்ப எப்படியாவது நான் வாங்கணும் அப்படின்னா உங்களோட உதவி இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம், உங்களோட உதவி எனக்கு தேவை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உதவி கேட்க வைக்கிறாங்க. அவங்களும் ஓகே நான் உதவி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா மேனேஜரோட நம்பரை மீனா வாங்கி கொடுத்துட்டாங்க. சிந்தாமணியோட வாய்ஸையும் போட்டு காமிச்சிட்டாங்க. இந்த அம்மா மாதிரி இந்த ஆள்கிட்ட நீங்க பேசி இந்த கோயிலுக்கு, அதாவது பொன்னியம்மன் கோயிலுக்கு நீங்க வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. டக்குன்னு சொல்லிட்டு ஓகே மீனா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கண்ணு எப்படி கண்ணு இருக்க, நல்லா இருக்கிறியா, மீனா கிட்ட ஏமாத்தின பணம்லாம் வந்துருச்சா, மீனா வந்து எதுவும் சண்டை கிண்டை போட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்க அவனும் அடிச்சு விட்டுட்டான், எல்லா உண்மையும் சொல்லிட்டான். ஆமாம்மா மீனா வந்தா, மீனா வந்து எவ்வளவோ கேட்டு பார்த்தா, கெஞ்சி பார்த்தா, கதறி பார்த்தா, கூத்தாடி பார்த்தா, ஆனா நான் அஞ்சு பைசா நகட்டலையே, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டேன் அவளுக்கு கொடுக்கூடாதுன்னு அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
ரெக்கார்ட் பண்ணிட்டு இப்போ ஏற்கனவே சிந்தாமணிகிட்ட பேசியிருந்தாங்க இல்லையா, இவங்கிட்ட இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு சரி கண்ணு அந்த காசை கொண்டுட்டு பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்துரு, நான் பொன்னியம்மன் கோயிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தேவையான அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த மேனேஜரை பொன்னியம்மன் கோயிலுக்கு வர சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சீதா ஏற்கனவே என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது, அதை பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த ஆர்டரை பண்ணணும், அதுக்கான அட்வான்ஸை கொடுக்கணும், இந்த மாதிரி பார்ட்டி ஓகே சொல்லிட்டாங்க, நீங்கள் பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சிந்தாமணிக்கு கால் பண்ணி சொல்லி சிந்தாமணிகிட்ட சொல்லிட்டாங்க நம்ம சீதா. ஸோ சிந்தாமணியும் இப்போ அந்த கோயிலுக்கு வர போகிறாங்க. அண்ட் நம்ம மேனேஜரும் அதே கோயிலுக்கு தான் வரப்போறாரு. இங்கே வச்சுதாங்க நம்ம மீனா அவங்க ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க. அந்த இடத்துல இன்னொரு முக்கியமான ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஆள் அங்கே வர சொல்லிட்டாங்க. நம்மளும் யாரா இருக்கும், ஒருவேளை போலீஸா இருக்குமோ, முத்தா இருக்குமோ, யாரா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த மண்டபத்தோட ஓனர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் ஃபோன் பண்ணி நம்ம மீனா அவர் தான் அங்கே வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே வர வச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஏன்னா சிந்தாமணி எதற்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளைண்ட் வந்து காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அதே நேரத்தில் அவன் எதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணிட்ட பணம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. பேசிக்க போது தான் மீனா ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேசுங்கடா மகனே பேசுங்க. ஏன்னா அதே நேரத்தில் அந்த மண்டபத்தோட ஓனரும் அங்கே வந்துட்டாரு. அவரும் வந்து அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவங்க என்னடா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே உளறி மாட்டிக்கிட்டாங்க. அண்ட் அந்த மேனேஜருக்கு வந்து நல்லா ஓனர் வந்து டோஸ் கொடுத்தாரு, சப்பு சப்புன்னு ரெண்டாயிரம், ஏன்டா உன்னை நம்பி என் மண்டபத்தையே கொடுத்தேன், ஆனால் நான் இவ்வளோ கேவலமான விஷயத்த பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்லி அவர் சத்தம் போட, அதுக்கு அவந்துக்கிட்டு சார் அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அண்ட் உண்மை என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, இல்லை சார் சிந்தாமணி தான் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டான். மீனா கிட்ட அந்த பணம் வரப்போகுது. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அவ்வளோதாங்க. அண்ட் இதை வந்து கொஞ்சம் முழுசா பார்த்துடலாம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்தில் நம்ம மீனா கிட்ட வந்து அந்த பணம் கேட்குறாங்களே அந்த அக்கா, ஸோ அவங்க வந்து பணம் கேட்டு வற்புறுத்துறாங்க. மீனா வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா வேலை பார்த்தவங்களுக்கு பணம் கொடுக்கணும், ஆனால் இப்போ பணம் கேட்குறாங்க, நம்மக்கிட்டே வந்து பணம் கிடையாது. ஸோ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வேற வழி கிடையாது, இவங்களுக்கு வந்து பணம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணணும். ஸோ ஒரு கட்டத்தில் மண்டபத்திலேருந்து பணம் வரல அப்படின்ற விஷயத்த மீனா சொன்னாலுமே அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஓகே மீனா நீ வந்து கொடுக்குறப்ப கொடு, நாங்கள் வெளியே வட்டி கூட வாங்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க நல்ல மனசுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த மனசுக்காகவே மீனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி இவங்க வந்து வெளியே கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்தவங்க ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் செயினை வச்சு கூட நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா அதை வந்து ரொம்ப நொந்து போயிட்டாங்க. இல்லைக்கா நீங்கள் செயின் எல்லாம் வச்சு வாங்க வேணாம், நான் வந்து உங்களுக்கான தேவையான பணத்தை தரேன், நீ என் கூட வாங்க அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு அவங்கள நேரம் எங்கே கூட்டு போறாங்க அப்படின்னா அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்ட உடனே அவங்க அம்மா இவங்களெல்லாம் பார்த்துட்டு வாங்க வாங்க டீ எல்லாம் சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாரும் ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ மீனா அவங்க அம்மாவை தனியாக கூட்டு போய், அம்மா அம்மா எனக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் இருந்தா கூட அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு அவங்க அம்மா என்னப்பா சொல்ற, மூவாயிரமா, திடீர்னு அவ்வளோ அமௌண்ட் கேட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட அவ்வளோ காசெல்லாம் இல்லை, ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா இருக்குது இந்தா அப்படின்ற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க.
அப்போ இதை கேட்ட சத்யா என்ன பண்றா அப்படின்னா, ஏக்கா என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா இருக்குக்கா, இந்தா இதையும் நீ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் சத்யா இதெல்லாம் எனக்கு வேண்டாம் சத்யா, நீ வச்சுக்கோ, ஏன்னா நீ ஃபுட் டெலிவரி பண்ற, உனக்கு அடிக்கடி பணம் தேவைப்படும், நீ டக்குன்னு வந்து யார்ட்டையும் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லக்கா பரவாயில்ல, இனி அடுத்த வாரத்தில் சம்பளம் வந்துடும், ஸோ நான் அதுலேருந்து நான் எடுத்து கொடுத்துக்கிறேன்க்கா, நோ ப்ராப்ளம், நீ என்ன பண்ற இந்த ஐநூறுரூவா வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, ஸோ சத்யா கிட்ட இருந்து அந்த ஐநூறுரூவா வாங்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சீதா என்ன பண்றாங்க அப்படின்னா, அக்கா என்கிட்ட ஒரு எழுநூறுபா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட இருந்த ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட ஒரு நல்ல அமௌண்ட் இருக்குது, இதை வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்போ மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆளுக்கு எவ்வளோ எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப thanks Meena அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பரவாயில்லக்கா, நீங்க வந்து என்கிட்ட உண்மையா வேலை பார்க்குறீங்க, அதுக்கு சரியா நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா அவங்கள போக சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம மீனாவோட அம்மா கேட்குறாங்க, என்னம்மா நீ என்ன பிளான்ல இருக்கிற, ஏன்னா சொல்லு நீ என்ன பிளான்ல இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாதான் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயம் தெரியும், நீ வந்து அவங்க கிட்ட எப்படி பணத்தை வாங்க போற அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாம்மா நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. அப்ப சத்யா இருந்துகிட்டு, அக்கா அவங்க வந்து பிளான் பண்ணி ஏமாத்திருக்காங்கக்கா, அதனால நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, ஸோ ஒன்று பண்ணலாம், என் பசங்க இருக்காங்க காலேஜ் பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு நேராக போய் நாலு டோஸ் விட்டாதான் சரியா வருங்கக்கா, நான் வேணா அதை செய்யட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சத்யா வந்து மீனா திட்டுறாங்க, இல்லப்பா அப்படிலாம் பண்ணக்கூடாது, இது என்னோட பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், உன்னால முடிஞ்சா அக்கா சொல்றதை செய், இல்லையா நீ அமைதியா இரு, நான் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க அம்மா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க, எப்படிம்மா அந்த காசை வாங்க போறேன், எதுவும் ஐடியா வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க மீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இந்த இடத்துல யார் அவங்களுக்கு நல்லா உதவி பண்ணுவா, கண்டிப்பா சுருதி உதவி பண்ணுவாங்க அப்படின்றது மீனாக்கு நல்லாவே தெரியும். அப்ப மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா, என்ன செய்யலாம், ஏன்னா இவங்க கிட்ட நேரடியா மோதி ஜெயிக்க முடியாது, அண்ட் போய் எங்க பணத்தை கொடுங்கடா அப்படின்னு சொல்லி நியாயமா கேட்டாலும் தரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க திட்டம் போட்டு பிளான் பண்ணி ஏமாத்திருக்காங்க, அவங்க ஒன்றும் விவரம் இல்லாமலாம் அவங்க ஏமாத்தல, அவங்க திட்டம் போட்டு மீனாவை ஏமாத்தணுமே அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஏமாத்திருக்கிறாங்க. ஸோ அதனால நம்ம மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா ஷாக்கிங்ல இருக்காங்க, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பதான் நம்ம சுருதியின் ஞாபகம் வருது, ரைட்டு இங்க வா சீதா நான் சொல்றேன் நீ பேசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிந்தாமணியோட நம்பர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி வாங்குறாங்க. இந்த மாதிரி சிந்தாமணியோட நம்பர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சிந்தாமணியோட நம்பரை வாங்கி சீதா கிட்ட கொடுத்து இவங்க கிட்ட பேசி நம்ம ஒரு ஆர்டர் இருக்குது நீங்க பண்ணி தரீங்களா அப்படின்ற மாதிரி கேளு அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிடுறாங்க. சீதாவும் அவங்களுக்கு ஃபோன் பண்ண, அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இம்மா இந்த மண்டபத்துலலாம் நீங்கள் தான் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்டோம், உங்கள் நம்பர் எங்களுக்கு கொடுத்தாங்க, நீங்கள் தான் பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சீதா பேசுகிறாங்க. அதுக்கு அவங்களும் ஆமாம்மா ஆர்டர்னாலே நம்ம தான் தரமாக செய்வோம், நம்ம தான் மாசு, நம்ம தான் கெத்து, நம்ம தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியாம்மா இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வந்து ஆர்டர் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க உங்கள் ஆர்டர் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதானம்மா சரி முடிச்சுக்கோ எவ்வளோ ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகுமா, அதுக்குள்ளே நல்லபடியாக பண்ணிடலாம், நீ வந்து இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தனா உனக்கு கமிஷன் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சிந்தாமணியும் சொல்லிட்டாங்க. ஸோ சீதாவும் சரி நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கால் காலையும் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எதற்காக இந்த வாய்ஸை எடுத்தாங்க அப்படின்னா, இந்த வாய்ஸை நேராக சுருதி கிட்ட கொண்டு போய் கொடுத்து சுருதியை சிந்தாமணி மாதிரியே மேனேஜர்கிட்ட பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு திட்டம் தீட்டினாங்க. ஸோ மறுபடியும் மேனேஜர் நம்பர் அவங்க கைக்கு வந்துருச்சு. ஸோ மேனேஜர் நம்பரை கொண்டு போயிட்டு சீதாவை கூப்பிட்டுட்டு நேராக சுருதியை பார்க்க போறாங்க. சுருதி வந்து வாங்க மீனா, என்னாச்சு, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன இந்த பக்கம் திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் நடந்த விஷயம் என்ன, நடந்த பிரச்சனை என்ன அப்படின்றது தெரியாது இல்லையா அவங்களுக்கு. பட் மீனாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற விஷயம் தெரியும், ஆனால் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றது எதுவும் அவங்களுக்கு தெரியாது. அப்போ சுருதிகிட்ட போய் சுருதி எனக்கு ஒரு தப்பு நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சுருதியும் என்ன மீனா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு சுருதி, இப்போ இந்த பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்குது, அப்படியா அப்படியா மீனான்னு கேட்டுட்டு அவங்க வந்து அவனை திட்டுறாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களை எப்படி தான் ஏமாத்த மனசு வருதோ அப்படின்ற மாதிரி அவங்களும் திட்டுறாங்க. சரி மீனா, நீங்க நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த மாதிரி சிந்தாமணியா நீங்க மேனேஜர்கிட்ட வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஓகே மீனா, ஆனா என்ன இஷ்யூ அப்படின்னா நான் ஒரு வாய்ஸை பார்த்தேன்னா தான் பேச முடியும், அந்த வாய்ஸை நான் நல்லா கேட்டுட்டு தான் என்னால் வந்து பேச முடியும். ஸோ நீங்க சொல்றீங்கன்றதுக்காக என்னால் பேச முடியாது, அவங்களோட வாய்ஸை நான் இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா மட்டும்தான் நான் பேச முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போதான் மீனா சிந்தாமணியோட வாய்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம மீனா கிட்ட சாரி சுருதி கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. சுருதி இதுதான் அவங்களோட வாய்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டு காமிக்க சுருதி வந்து கேப்சர் பண்ணாங்க. இதுதான் உங்க வாய்ஸா, நீங்க கவலைப்படாதீங்க நான் பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த மேனேஜரோட நம்பருக்கு வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி என்ன கண்ணு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, எப்படி மீனாகினா அந்த பக்கம் வந்தாளா அப்படின்ற மாதிரி கேட்க அவனும் அடிச்சு விட்டுட்டான். ஆமாம்மா வந்தா, ஆனா நான் சமாளிச்சு விட்டேனே, நான் அப்படியே மிரட்டி விட்டேன், அவ கடைசி வரைக்கும் அஞ்சு பைசா வாங்காம தான் போனானா பாத்துக்கோங்களேன், ஒரு பைசா கூட தர முடியாதுன்னு சொல்லிட்டேன், கத்துனா கூப்பாடு போட்டா எவ்வளவோ பண்ணா, பட் நான் வந்து அசைஞ்சு கொடுக்கலையே, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவ அதுக்கப்புறம் தெரிச்சு ஓடிட்டா, நான் நல்லா கொடுக்க மாட்டேன், இங்கிருந்து காசு எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி கிளம்பியே ஓடிட்டா அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, அப்போதான் மீனாவுக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது, இவங்க எல்லாம் பக்காவா போட்டு ஸ்கெட்சு போட்டு ஏமாத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு புரியுது. இன்னும் அவன் வாயை கிளறி நிறைய விஷயங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த சம்பவமா இந்த விஷயங்கள் நடந்தது இல்லையா, இந்த சம்பவமா என்னென்ன விஷயங்கள் வாங்கணுமோ அதை எல்லாத்தையும் என்ன பண்றாங்க அப்படின்னா வாங்கிட்டாங்க. வாங்கி இதுக்கப்புறம் ஒரு தரமான சம்பவம் செய்ய போறாங்க. இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் அண்ட் சூப்பரான விஷயங்கள். ஏன்னா மீனா வந்து இப்படி ஆக்ஷன்ல இறங்கி ரொம்ப நாள் ஆகுது. இதுக்கு முன்னாடி பெருசா அந்த மாதிரி அவங்களுக்கு கேரக்டர் கொடுக்கலனாலும் இப்போ கொடுத்துருக்கிற கேரக்டரே உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மீனா இப்போதாங்க ஆக்ஷன்ல இறங்குனாங்க, முத்துவும் கிடையாது, யாருமே கிடையாது சப்போர்ட்டுக்கு, மீனாவா அவங்களா ஒரு விஷயத்த பண்றாங்க. ஸோ சுருதி ஹெல்ப் பண்றாங்க. இப்போ அந்த மேனேஜர்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமௌண்ட்டை வந்து எப்போ கண்டு கொடுக்குற, இந்த மாதிரி பொன்னியம்மன் கோயிலுக்கு வர்றேன், நீ வீட்டுக்கெல்லாம் காசை வந்து கொடுக்க வேணாம், பொன்னியம்மன் கோயிலுக்கு வர்றேன், அங்கே வந்து நீ என்கிட்ட காசை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவனும் ஓகேம்மா நான் அங்கே வந்து உங்ககிட்ட பே பண்ணிடுறேன், அமௌண்ட்டை கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ இப்போ இவங்க வந்து அதாவது மேனேஜர் வந்து பொன்னியம்மன் கோயிலுக்கு வரப்போறாரு. அதே நேரத்தில் சேம் டைம் கரெக்டான நேரத்தில் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி நம்ம சீதா பேசுகிறாங்க. அம்மா நான் ஒரு ஆர்டர் ஒன்று சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம்மா சொல்லியிருந்தேன், என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் மேம், இந்த மாதிரி ஆர்டர் ஒன்று ஓகே ஆயிருக்குது, அண்டு நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டேன், அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லுங்கள், ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சீதா. இதை கேட்ட அந்த அம்மாவுக்கு குசி, கண்ணு ஆர்டரே ஜம்முன்னு முடிச்சு கொடுத்துட்டியே, சூப்பர்மா, வெரி குட், இப்படி தான் எதிர்பார்த்தேன், உனக்கு பேசுனதை விட உனக்கு நல்ல அமௌண்ட்டாகவே நான் தர்றேன், என்ன சரியா, இப்போ எங்கே வரணும் எங்கே வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அந்த மாதிரி பொன்னியம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் வாங்க, அங்கே வச்சு மித்தத்தை பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கே வச்சு உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த அம்மாவுக்கு அப்படியே குஜால் ஆயிடுச்சு. ரைட்ரா, நம்ம கிட்ட இன்னொரு ரெண்டு லட்ச ரூபா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து இவங்க பக்காவாக பிளான் போட்டாங்க, ஸ்கெட்ச் போட்டாங்க. அண்ட் மீனா கிட்ட வந்து, மீனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்துருவாங்க பொன்னியம்மன் கோயிலுக்கு, நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஏன்னா நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணாதானே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நமக்கே பெரிய ட்விஸ்ட்டாக இருந்தது, என்னடா அது ரெண்டு பேரையும் அங்கே வர சொல்லிட்டாங்க, ரெண்டு பேரையும் மா மீட் பண்ணி பேசிக்கிட்டாங்கன்னா பணத்தை கொடுத்துருவாங்க, அதை வச்சு அவங்க ஒரு வீடியோ கூட எடுத்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சம்திங் ஏதோ ஒரு விஷயம் பண்ணலாம். ஆனால் இவங்க ஏன் இன்னும் எதுவும் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது தான் டக்குன்னு மீனா அடுத்து என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இன்னொரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்ல போகிறேன், அவங்க அங்கே வந்ததுக்கப்புறம் டோட்டல் கதையே மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாங்க. யாரை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தோட ஓனர் இருக்கார் இல்லையா, அந்த ஓனரை வர சொல்லிட்டாங்க. ஓனருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, என்னை ஏமாத்துனாங்க அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவோ உங்ககிட்ட சொல்லி பார்த்தேன், பட் நீங்கள் அதை எதுவுமே ஏற்றுக்கிடல, நம்பவும் இல்லை. ஆனால் என்கிட்ட இப்போ ஆதாரம் இருக்குது, அவங்க என்னை ஏமாத்துனாங்க அப்படின்றத என்னால் நிரூபிக்க முடியும், நீங்கள் இங்கே வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வர வச்சுட்டாங்க. இப்போது ரெண்டு பேருமே பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்துட்டாங்க. அதாவது மேனேஜர் வந்து நிற்கிறாரு, மீனாவும் அதே இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன மேனேஜர் வந்துட்டா இன்னும் அந்த அம்மாவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் மட்டும் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வர்றாங்க. அக்கா அக்கா அந்த வர்றா பாரு சிந்தாமணி அப்படின்ற மாதிரி நம்ம சீதா சொல்ல, மீனா வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெயிட் பண்ணுறாங்க. அப்போது இந்த மேனேஜரை பார்த்துடுறாங்க நம்ம சிந்தாமணி. பார்த்துட்டு நீ இங்கே இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாங்க என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்னம்மா ஏன் நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லைம்மா பணத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். பணத்தை கொடுத்துருக்கிறது எதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்க, வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் தானே இங்கே வர சொன்னீங்க அதான் வந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போவே சிந்தாமணிக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அண்ட் அண்ட் அது வந்து பெருசாக அவங்க எடுத்துக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கேஷுவலாக கேட்குறாங்க, மீனா மறுபடியும் வந்தாளா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா வந்து ஒரு பெரிய ஆட்டமே போட்டா, அதான் அவங்ககிட்ட சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்மக்கிட்ட எப்படா சொன்னா அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா இப்போ என்ன ஏது, உன்னை யார் பணத்தை இங்கே கொண்டு வர சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான், என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் தான் பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னதா சொன்னீங்க, ஃபோன் பண்ணீங்க, நான் எப்பயா சொன்னேன் இப்போ சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி கேட்கும்போதேம்மா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தானம்மா எனக்கு கால் பண்ணி பேசுறீங்க, ஒரு புது நம்பர்லேருந்து கால் பண்ணி பேசி அமௌண்ட்டை வந்து இந்த மாதிரி பொன்னியம்மன் கோயிலுக்கு கொண்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, யோ நான் எங்கேயா உன்னை வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரெண்டு பேரும் ஷாக்கில் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சீதாவும் கெத்தாக நடந்து வராங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணது இவங்களே தெரியாது. இவங்க எப்படி பிளான் பண்ணி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் பிளான் பண்ணி ஏமாத்திருக்காங்க. ஏன் உனக்கு மட்டும் தான் பிளான் பண்ண தெரியுமா, எங்களுக்கெல்லாம் பிளான் பண்ண தெரியாதா, இல்லை நாங்கள் பிளான் பண்ணாதான் அந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகாதா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்பு சொருவிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. யாரு? சிந்தாமணி. சிந்தாமணி என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இவெல்லாம் என்ன பண்ணிடுவா, இவளெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னால் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத அந்த இடத்துல மீனா நிரூபிச்சாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சிந்தாமணிக்கு பெரிய ஷாக், இவ எதுக்கடா இங்கே வர்றா அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்காங்க. அப்போ நம்ம மீனா வர்றாங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா? ரைட்டு, நான் எப்படி ஏமாத்துறீங்க, உங்களுக்கு இவங்களுக்கு என்ன கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்போட இருந்தேன், இப்படி ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ உன்னால் என்ன பண்ண முடியும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டோம், நீ என்ன வந்து என்ன ஏமாத்துறியா, என்ன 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 பிராடுதனம் பண்ண பார்க்குறியா அப்படின்னு சொல்லி மேனேஜர் இன்னும் ஏதோ இவங்க எதையுமே கேட்காத மாதிரியும் புதுசாக வந்து இவங்க கேட்குற மாதிரியும் அப்படின்ற மாதிரி மேனேஜர் சீனை போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ மீனா இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் வந்து நிற்கிறேன் சரியா, புதுசாக எங்கிட்டலாம் எந்த கதையும் சொல்ல வேணாம், ஆல்ரெடி I am heard, நீங்கள் சாக்குடு எனக்கு தெரியும், ஸோ அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க, நானே நடக்க போகிற பிரச்சனையை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அதாவது நம்ம மீனா சொல்ல, அவர் வந்து ரொம்ப அமைதியாக நிற்கிறாரு. சரி வேற என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் இவங்க ஒத்துக்கிறாங்க. நாங்கள் இப்படி இப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓனர் வந்த விஷயம் இவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவர் உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இவங்க என்னென்ன சேட்டை பண்ணாங்க அப்படின்றத அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அது எல்லாத்தையும் அவர் கேட்டுக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்காரு. எல்லாத்தையும் பேசி முடிச்சோடனையும் அப்போ மேனேஜர் இன்னும் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உன்னால் என்ன பண்ண முடியும், ஆமாம் நாங்கள் உன்னை ஏமாத்தினோம், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த மேனேஜர் உள்ளே வர்றாரு. அட பாவி, சை உன்னையா நம்புனேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவன் மூஞ்சில காரி துப்புறாரு. ஏண்டா டே, இந்த பொண்ணு வந்து சொன்னப்ப கூட நான் உன்னை தானடா நம்புனேன், நீ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டே, நேர்மையா இருப்ப அப்படின்னு நான் நினச்சேனடா, கடைசியில் நீ இவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்ப அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலையேடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு சொல்லி அவரை திட்ட திட்டுன்னு திட்டி, ஏண்டா உன்கிட்ட போய் மண்டபத்தை நம்பி கொடுத்தேனடா, இப்படியாடா ஏமாத்துவேன், ஆ கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி அந்த பொண்ணு அவளால் முடிஞ்ச விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, உங்களெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அவரும் பார்த்தீங்கன்னா ரெண்டார சப்பு சப்புன்னு அரையிறாரு. நீ எல்லாம் மனுஷ பையிலே கிடையாரா அப்படின்ற மாதிரி அடிச்சுட்டு அண்ட் ஒழுங்கு மரியாதையா மீனா கிட்ட வாங்கின பணத்தை கொடு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதோட தான் எபிசோட் முடிச்சாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா அதோட தான் ஆரம்பிப்பாங்க. ஒழுங்கு மரியாதை அவங்க ரெண்டு பேர்த்த இப்படியே விட்டாலும் சரிப்பட்டு வராது, உங்களெல்லாம் போலீஸ்ல பிடிச்சு கொடுங்கடா, நீங்களாம் மனுஷ பையிலே கிடையாரா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சும்மா திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. எவ்வளவு திட்டினாலும் இவங்களுக்கு என்ன, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் வந்து அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன், நான் பாட்டுக்கு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏதோ எருமாட்டில் மழை பெஞ்ச மாதிரி நம்ம சிந்தாமணி நிற்க, அண்ட் இதுக்கப்புறம் உங்களை சும்மா விடக்கூடாது, இனிமேல் உனக்கு அந்த இடத்துல வேலை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியே காலில் விழுந்துட்டா. சார் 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 தெரியாமல் பண்ணிட்டேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார், ஏதோ இவங்க கொடுக்குற பணத்துக்காக ஆசைப்பட்டு நான் இப்படி பண்ணிட்டேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் வேணுக்குனே பண்ணலை சார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிள்ளை குட்டிக்காரன் சார் கெஞ்சி கூத்தாடுறான். ஏண்டா உனக்கு மட்டும் தான் பிள்ளை குட்டி இருக்குதா, இல்லை உனக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்கா, மற்ற யாருக்கும் குடும்பம் இல்லையா? நீ அந்த பொண்ணை ஏமாத்திருக்க, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவளோட காசை உள்ளே போட்டு அவள் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அந்த விஷயத்த பண்ணியிருக்கா, அப்போ அவளுக்கு அதுக்கான பணம் கிடைக்கல அப்படின்னா அவள் அடுத்த அவ என்னடா பண்ணுவா, ஒருத்தியோட தொழிலையே நீ கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்க அப்படின்னு சொல்லி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இனிமேல் உனக்கு இந்த மண்டபத்தில் வேலை கிடையாது. அதே மாதிரி இங்கே பார் சிந்தாமணி, இதுதான் உன்னோட கடைசி ஆர்டர், இதுக்கப்புறம் என் மண்டபத்தில் உனக்கு ஆர்டர் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது, கிடைக்கவும் கிடைக்காது, இனிமே ஒட்டுமொத்த ஆர்டர் மீனாவுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி மீனாவை அடுத்த லெவலுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறாங்க நம்ம சிந்தாமணி. சிந்தாமணி கஷ்டப்பட்டு போட்ட பிளானை மீனா சுக்குநூறாக்கி அண்ட் அது போக அந்த மண்டபத்தையே தனக்கான ஒரு மண்டபமாக ஆக்கிட்டாங்க. இனிமே அந்த மண்டபத்தில் எந்த கல்யாணம் நடந்தாலும், ஏன்னா லாஸ்ட் கல்யாணத்திலேயே சொல்லிட்டாங்க மண்டபம் டெக்கரேஷன்லாம் செம்மையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃபீட்பேக்கெல்லாம் அவருக்கே வந்துருச்சு. ஸோ அவரும் சந்தோஷப்பட்டார், அவரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். எல்லாமே நல்லா இருக்குன்னு தாம்மா சொல்கிறாங்க, ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இனிமே அந்த மண்டபத்தில் என்ன கல்யாணம் நடந்தாலும் அதை நீ தான் எடுத்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. மீனாவுக்கும் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ ஒரு என்ன சொல்ல அவ்வளோ ஒரு டிப்ரெஷனில் இருந்தாங்க மீனா, இந்த படம் கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே மீனாவுக்கு ஒரு ஆர்டர் இருக்கிற மாதிரி ஒரு மண்டபத்தை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. மாதத்துக்கு நாலு கல்யாணம் நடந்தாலும் போதும், மீனா ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா, குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு மீனா கெப்பாசிட்டி வந்துருச்சு. ஸோ மீனா அடுத்த லெவல் போகிறதுக்காக நம்ம சிந்தாமணி ஒரு மிகப்பெரிய ஒரு வலையை விரித்து வச்சுருந்தாங்க. அந்த வலையை அப்படியே அவங்க மேலேயே போட்டு நம்ம மீனா அந்த இடத்துல டாப்பில் நிற்கிறாங்க. ஸோ இதுக்காக இந்த எபிசோடில் நடந்த விஷயங்கள். அண்ட் நாளைக்கு எபிசோட் நடக்க போகிறோம் முக்கியமான விஷயங்களும் இதுதான் சொல்லலாம். அண்ட் முத்து ஊருக்கு போயிட்டு வர்றாரு. ஊருக்கு போயிட்டு வந்து அவரும் அவருக்கான வேலையை பார்க்குறாரு. ஏன்னா மீனா பற்றின விஷயங்கள், மீனா வந்து இப்போ தான் உண்மையை சொல்கிறாங்க. என்ன விஷயங்கள் நடந்தது, தான் எப்படி ஏமாற்றப்பட்டேன் ஏமாற்றப்பட்டேன் அப்படின்றத விட நான் எப்படி வந்து ஆப்படிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த விஷயங்கத்தெல்லாம் மறுபடியும் சொல்ல முத்துக்கே ஒரு இன்ஸ் இன்ஸ்பிரேஷனாக மாறிட்டாங்க. என்ன மீனா சொல்கிற, என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்ல, இப்படி சம்பவம் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சத்யா பக்கத்தில் இருப்பார் போல இருக்கு. மாமா நான் சொல்ல சொன்னேன் மாமா, மாமா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா பாவம் கஷ்டப்பட்டு உடம்பு வலிக்க முதுகு வலிக்க வண்டி ஓட்டிட்டு வருவார். அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அவர் மேலும் கஷ்டப்படுவார், வேலையை போட்டு கூட வந்துருவார். அதனால அவர்கிட்ட சொல்ல வேணாம், இந்த விஷயத்த நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் மாமா அக்கா வந்து முழுசா அவளே எடுத்து செஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு செம்ம காப்பி. மீனா நீ தான் அப்படி பண்ணியா, சூப்பர் மீனா, நான் உங்ககிட்ட இருந்து இவ்வளோ பெரிய அவுட்புட்டை எதிர்பார்க்கவே இல்லை மீனா, நீ இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல மீனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனாவை புகழ்ந்து தள்ளுறாரு. மீனாவுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குது. ஏன்னா மீனா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. அது இவங்களோட உழைப்பு மட்டும் கிடையாதுங்க, மீனாவுக்காக உழைச்சவங்களோட ஆட்களும் அதிகம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பணத்தை வந்து ஏமாறுவாங்களா மீனா? ஸோ கொஞ்சமாவது அறிவு இருந்துச்சு அப்படின்னா முதல்ல ஆரம்பத்தில் பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அழகா பிளான் பண்ணிட்டு ரெண்டாவது போய் அந்த மேனேஜர் அந்த பணத்தை கூட கொடுத்துருந்துருக்கலாம் மீனா கிட்ட, இந்தாம்மா உன் காசு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அடுத்து மீனா ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க அல்லது போலீஸ்க்கு போவாங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு மொபைலில் வச்சு வீடியோவோ ஏதோ ஷூட் பண்ணி நான் அந்த மீனா கிட்ட பணம் கொடுத்த ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மீனா பேரை ஒரு கெட்ட பேரை கொடுத்து அண்ட் மண்டபத்துக்கு இதுக்கப்புறம் ஆர்டரே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி சம்திங் மீனா பேரில் ஒரு கெட்ட கொடுத்து கொடுத்த பணத்தை வந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னா இப்போ மீனா வந்து கொடுத்துட்டேன்னு சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லி எதையோ மீனா மேலே ஒரு கெட்ட பழியை சுமத்தி அவங்களுக்கு ஆர்டர் கிடைக்க விடாமல் செஞ்சுருந்துருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு கேவலமாக ஒரு பிளான் போட்டு இப்போ அவங்களுக்கு இனி ஆர்டரே கிடையாது, ஒட்டுமொத்த ஆர்டர் மீனாக்கு அப்படின்ற மாதிரி மீனாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க பாருங்க லூசு பயலுக. என்னத்த சொல்ல. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.